ஆரியத்தின் மேல் தொடுத்தார் அரிமா போர். அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர், அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர். அறிவுக்கு மாமலை, அன்புக்கு பழக்குலை. அவருடைய இயல்பு சொல்றார். அறிவுக்கு மாமலை, அன்புக்கு பழக்குலை, உரிமைக்கு எரிமலை, உழைப்புக்கு இரும்பு வலை. உரிமைக்கு எரிமலை, உழைப்புக்கு இரும்பு வலை. அறிவுக்கு மாமலை, அன்புக்கு பழக்குலை, உரிமைக்கு எரிமலை, உழைப்புக்கு இரும்பு வலை. அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர், அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர். ஏழ்மையில் வாடினார், எதிரியை சாடினார். ஏழ்மையில் வாடினார், எதிரியை சாடினார். விடாது போராடினார், அவர் வெற்றியை முடிசூடினார். விடாது போராடினார், அவர் வெற்றியை முடிசூடினார். அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர், அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர். பட்டங்கள் பல பெற்றார், பல்கலை மிக கற்றார். பட்டங்கள் பல பெற்றார், பல்கலை மிக கற்றார். சட்டங்கள் இந்தியர்க்கு செய்தார், சட்டங்கள் இந்தியர்க்கு செய்தார். அவர் சாதிகள் மேல் அம்புகளை எய்தார். சட்டங்கள் இந்தியர்க்கு செய்தார், அவர் சாதிகள் மேல் அம்புகளை எய்தார். அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர், அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர். இழிவுகளின் வேரறுத்தார், ஏழ்மையர்க்கு நீருகுத்தார். இழிவுகளின் வேரறுத்தார், ஏழ்மையர்க்கு நீருகுத்தார். பழிபுராண வேதங்கள் செய்த பார்ப்பனர் மேல் போர் தொடுத்தார். பழிபுராண வேதங்கள் செய்த பார்ப்பனர் மேல் போர் தொடுத்தார். அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர், அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர். மக்களுக்கு கற்பியுங்கள் என முழங்கினார், மக்களுக்கு கற்பியுங்கள் என முழங்கினார், மக்களுக்கு கற்பியுங்கள் என முழங்கினார். அவர் மனங்கள் தெளிய அறிவு விளங்க நூல்கள் வழங்கினார். அவர் மனங்கள் தெளிய அறிவு விளங்க நூல்கள் வழங்கினார். தக்கபடி உரிமை முழங்க அணிகள் திரட்டினார். தக்கபடி உரிமை முழங்க அணிகள் திரட்டினார். தாழ்வு அச்சம் மடமை இழிவை அடித்து விரட்டினார். தாழ்வு அச்சம் மடமை இருளை அகற்றி விரட்டினார். தாழ்வு அச்சம் மடமை இழிவை அடித்து விரட்டினார். அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர், அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர். தாழ்வுற்று கிடந்திடும் மக்கள் எல்லாருக்கும் தலைவராய் கொதித்தெழுந்து நின்றார். ஒரு தனியராய் போராடி வென்றார். அவர் வாழ்வுற்று மேலேற வழிவகுத்து உயர்வு பெற, அவர் வாழ்வுற்று மேலேற வழிவகுத்து உயர்வு பெற வாழ்வெல்லாம் போராடி சென்றார். வாழ்வெல்லாம் போராடி சென்றார். இங்கு வழியெல்லாம் சிலையாக நின்றார். வாழ்வெல்லாம் போராடி சென்றார். இங்கு வழியெல்லாம் சிலையாக நின்றார். அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர். அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர். ஆரியத்தின் மேல் தொடுத்தார் அரிமா போர். அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர். ஆரியத்தின் மேல் தொடுத்தார் அரிமா போர். அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர். அவர்தாம் பீமராவ் அம்பேத்கர். நன்றி.